என் செல்ல குழந்தையே, காலத்தின் கட்டாயம் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவரினுடைய வருகை ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும். என் குழந்தையே, அம்மா உன்னை சமாதானப்படுத்தவோ அல்லது இந்த விடியலில் தேவையில்லாமல் உன்னை யோசிக்க வைக்கவோ எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல நினைக்கவில்லை. எல்லா விடியலும் உனக்கான விடியல் என்று நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் ஆணித்தரமாக சொல்வது போலத்தான் இந்த விடியலையும் உனக்கான விடியலாக நான் நடத்தி கொடுக்க நினைக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தை என்னவென்று கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ பேர் மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற வேண்டும். என் குழந்தையே, ஒருவரினுடைய வருகையினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடக்கப் போகிறது என்று அம்மா இத்தனை உறுதியாகச் சொல்கின்றேன். அதிலும் அவரின் புகைப்படத்தை நான் காண்பிக்கிறேன் என்று சொல்கிறேன் என்றால் அப்பொழுதாவது உனக்கு என் மீது நம்பிக்கை வந்துவிட்டதா? என் குழந்தையே, நம் வாழ்க்கை நமக்கு பலவிதமான அனுபவங்களை கற்றுத்தருகின்றது. நம் வாழ்க்கை நமக்கு பலவிதமான இன்னல்களை என்னவென்று சொல்லித் தருகின்றது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியபடி வேண்டியதை எல்லாம் இந்த வாழ்க்கை தர நினைக்கின்றது என்றால் நிச்சயமாக இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கான நம்பிக்கையை உறுதியோடு கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நாம் பட்ட பாடுகள் என்னவென்று நீ அறிவாயல்லவா? இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் என்னவென்று உணர்வாயல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்னல்களையும் சோதனைகளையும் தாண்டி வரும் பொழுது யாரேனும் ஒருவரினுடைய ஒரு ஆறுதலான வார்த்தை நமக்கு கிடைத்திருந்தால் போதும், நிச்சயமாக அந்த இடத்திலிருந்து நீ மீண்டு வந்திருப்பாய். ஆனால் உன்னை அந்த இடத்திலிருந்து நகரவிட முடியாதபடிக்கு உனக்குள் தேவையில்லாத எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொடுத்து உன்னை மிகுந்த மனவேதனைக்கு ஆளாக்கி என் பிள்ளை படுகின்ற பாடுகளுக்கெல்லாம் பதில் கிடைக்காமல் ஒவ்வொரு நாளும் உனக்கு எது நடந்தாலும் எதிர்மறையான விஷயங்களையே பேசி உன்னை காயப்படுத்திய உறவுகள் ஏராளம். எப்பொழுது உன் வாழ்க்கை என்னவாக மாறும் என்று நீயே கதிகலங்கி நிற்கின்ற அளவிற்கு உனக்கு பல சோதனைகளை இவர்கள் கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் என் பிள்ளைக்கென உன் அம்மா நான் இருக்கின்றேன் அல்லவா? நான் வருகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கத்தான் வேண்டும் அல்லவா?
நீ விரும்புகின்ற பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்கத்தான் வேண்டும் அல்லவா? இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் இந்த நிலையை தாண்டிய ஒரு பெருமகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கஷ்டங்களை கொடுத்ததோ, எந்த இடத்தில் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை துன்பங்களை கொடுத்ததோ, அந்த இடத்தில் நின்று இனி உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் உன் அம்மாவின் அன்பு உனக்கு தொடர்ந்து வருவதை நீ உணர்கிறாய் என்றால் இவர்கள் எல்லோருமே உனக்கு ஒன்றுமாகாதவர்களாகத்தான் தெரிய வேண்டும். என் குழந்தையே, நல்ல வார்த்தைகளை பேசுகின்றவர்கள் தெய்வத்தின் அம்சங்கள். தீய வார்த்தைகளை பேசுகின்றவர்கள் எதிர்மறையான விஷயங்களினுடைய அம்சங்கள், தீய சக்திகளினுடைய அம்சங்கள். அதனை நாம் புரிந்து கொண்டாலே, அதனை நாம் தெரிந்து கொண்டாலே இவர்கள் பேசுகின்ற விஷயங்களுக்காகவெல்லாம் வருந்த மாட்டோம். அதை விட்டு நாம் விலகிச் சென்று விடுவோம். இது போன்றவர்களுக்கு பதில் சொல்லி கொண்டிருந்தாயானால் அவர்களின் தரத்திற்கு நீயும் அல்லவா இறங்கி விடுவாய். அப்படியானால் அவருக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் கிடையாது. அதனால் உன்னை சோதிக்க நினைத்தால் அந்த இடத்திலிருந்து வெளியே வந்து சாதிக்க தொடங்கு. என் பிள்ளையே, இவர்களெல்லாம் உனக்கு ஆறுதலை தரப்போவதும் கிடையாது. ஒரு பொழுதும் உன்னோடு துணை நின்று உனக்கு உறுதியாக இருக்கப் போவதும் கிடையாது. அத்தனை விஷயங்களும் அத்தனை மாற்றங்களும் என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும். நாம் எதற்காக இப்படி கவலைப்படுகின்றோம்? யாருக்காக கவலைப்படுகின்றோம்? உண்மையில் நாம் கவலைப்படுகின்ற அளவிற்கு அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கின்றதா? நாம் யாரை நினைத்து வருத்தப்படுகின்றோமோ அவர்களுக்கு அதற்கான உண்மையான தகுதி இருக்கின்றதா என்று நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் ஏற்றவாறு இவர்கள் இருக்கிறார்கள் என்றால், நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் இவர்கள் உண்மையாகவே புரிந்து கொள்கிறார்கள் என்றால் அது வேறு.
ஆனால் கஷ்டப்படுத்தி பார்ப்பதையும் வேதனைப்படுத்தி பார்ப்பதையும் தன் வேலையாக ஒருவர் வைத்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதனை நாம் என்னவென்று கவனிக்கத்தான் வேண்டும். இதனை நாம் என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எல்லா நேரமும் நமக்கு இந்த வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் யோசித்து கலங்கிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு அடுத்தது என்னவென்று சிந்திக்க முயற்சி செய். நம்முடைய இலக்கு என்ன, நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம் என்பதனை முதலில் நீ முடிவு செய். தேவையில்லாது உன்னுடைய வாழ்க்கையை இங்கு நிர்ணயிப்பதற்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் இங்கு நாம் எந்த வகையிலும் நிலைநிறுத்த நினைக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகள் எல்லாம் போதும். இனி உனக்கு நாம் கொடுப்பது எல்லாமும் என்னவென்று உணரும் தருணத்தில் இந்த வாழ்க்கை பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் உனக்கு நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமகிழ்ச்சியான விஷயங்களை என்றுமே உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ பெற வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. சுற்றி இருந்து துன்பங்களை கொடுத்தவர்களும் உன்னை விட்டு தானாகவே விலக வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. அப்படியானால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு நல்லதை செய்ய போவது யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்கக்கூடியது யார் என்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சுற்றி நின்று உன்னை வேதனைப்படுத்தியவர்கள், சுற்றி நின்று உன்னை காயப்படுத்தியவர்கள், உன்னுடைய துன்பங்களை ரசித்தவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அந்த நேரத்தை நீதான் உருவாக்கப் போகின்றாய். எப்படி தெரியுமா என் பிள்ளையை? நமக்கு ஆறுதல் சொல்லிட யாரும் இல்லை என்று கலங்கிய உன்னை நான் என்னுடைய அன்பு கரம் கொண்டு அரவணைக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையை, யாருடைய வருகை உனக்கு இருக்க வேண்டுமோ அவரினுடைய வருகை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கும். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதில் இருக்கின்ற தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் வெளிக்கொண்டு வரும். தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடும். நல்ல எண்ணங்களை உனக்கு அதிகமாக கொடுத்து உன்னையே உனக்கு யார் என்று நிரூபித்து காட்டும்.
நம்முடைய சிந்தனைகள் தெளிவில்லாமல் இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற எல்லாவற்றையும் சரியாக கொடுக்காமல் போய்விடும். இந்த வாழ்க்கையில் நாம் பெற நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் கேலி கூத்தாக மாறிவிடும். இனி உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் அந்த இடத்தில் நின்று நீ சாதிக்க வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, இன்று யார் உன்னிடத்தில் வந்து உன்னுடைய உண்மையான பிரச்சனைகளை எல்லாம் உன்னிடத்தில் கேட்காமலேயே தெரிந்து கொண்டு உன் முன்னால் நின்று பேசும் பொழுது எல்லாம் சரியாகிவிடும், கவலைப்படாதே என்று யார் சொல்கின்றார்களோ, எல்லாம் சரியாகிவிட்டது நீ கலங்காதே என்று யார் சொல்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையில் எல்லா விஷயங்களிலும் இனி உன்னோடு உறுதுணையாக இருந்து உனக்கு நல்லதை செய்ய போகிறார்கள் என்று அர்த்தம். என் பிள்ளையே, அப்படி யார் வருவார்கள் என்று நினைக்கிறாய் அல்லவா? அது மட்டுமல்ல, எல்லாமும் உனக்கு சரியாகிவிடும் என்ற நல்ல வார்த்தையை இவர்கள் சொல்வதற்கு என்ன காரணம்? அதிலும் குறிப்பாக இவர்களை அம்மா சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையை, யார் ஒருவர் ஒருவர் மனவேதனையில் இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அவர்களை நோண்டி நோண்டி என்னவாயிற்று, ஏதுவாயிற்று, என்ன பிரச்சனை, யாருக்கும் உனக்கும் மனஸ்தாபம், எதனால் இந்த சண்டை வந்தது, எதனால் உனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தது என்று சொல்லி மேலும் மேலும் கேள்விகளை கேட்டு உன்னுடைய மனதை வறுத்தெடுக்காமல், உன் மனதை ரணமாக்காமல் உனக்கு நேரடியாகவே ஆறுதலை சொல்கின்றாரோ, நேரடியாகவே உன்னுடைய மனதில் இருக்கின்ற குழப்பத்திற்கு தீர்வு கொடுக்கின்றாரோ, அவர்தான் ஒரு உண்மையான அன்பு கொண்ட மனிதர். அவரால் மட்டும்தான் இன்னொருவருக்கு ஆறுதலை கொடுக்க முடியும். மற்றவர்களின் விஷயங்களை நோண்டி நோண்டி கேள்விகளை கேட்டு அவர்களை ரணப்படுத்துவது அல்ல அன்பு. அதனால் எந்த பலனும் இருக்கப் போவதும் கிடையாது. இதுவரையிலும் அவர்களுக்கு வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள் என்னவென்றே தெரியாமல் அவர்களோடு காலம் கடந்து செல்கின்ற உறவுகள் ஏராளம். எல்லா நிலையிலும் நமக்கு இந்த வாழ்க்கையில் இது போன்ற உண்மையான அன்பு கிடைப்பது என்பது கடினம். அப்படி நமக்கு கிடைக்கின்ற உறவுகளை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நமக்கு கிடைக்கின்ற அன்பை நாம் ஒருபோதும் தவிர்த்து விடக்கூடாது. என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை நீ கவனமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையை, உனக்கு காண்பிக்க வேண்டிய புகைப்படம் அம்மாவின் புகைப்படம்தான். ஏனென்றால் நான் தான் யாரேனும் ஒருவர் ரூபத்தில் உன்னை தேடி வருவேன். அவரினுடைய பேச்சு, செயல்கள் இதை வைத்து நீ நான் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை அடையாளம் கண்டுகொள்வாய். உனக்கு மிகவும் நெருங்கிய ஒரு நட்பாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்களினுடைய தோற்றமும் பேச்சும் நான் என்னையே உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவது போல உனக்கே தோன்றும். உன்னை அறியாமலேயே தெய்வம் உன்னோடு பேசுவது போல ஒரு அசிரீரி உனக்கே கிடைக்கும். இப்படியாக ஒருவருக்கு திடீரென்று வாழ்க்கையில் நடக்கின்ற ஆச்சரியமான விஷயங்கள்தான் உனக்கு இன்று நடக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் மாற்ற முடியாது. நான் இருந்து உனக்கு நடத்துவதை யாராலும் தடுக்க முடியாது. வெற்றியின் பாதையில் உன்னை அழைத்துச் செல்லவும் நீ விரும்புகின்ற வெற்றியை உனக்கு உறுதியாக கொடுக்கவும் நான் தயாராக இருக்கின்றேன். அம்மா சொல்வதை புரிந்து கொண்டு எல்லாம் சரியாகிவிடும், நீ எதற்கும் கலங்காதே என்பது போன்ற வார்த்தைகளும் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் என்று சொல்வதும் எல்லாமும் உனக்கான நல்ல வார்த்தைகள்தான், நேர்மறையான வார்த்தைகள். இதையெல்லாம் உணர்ந்து விட்டால் அது போதும். இதையெல்லாம் புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு அத்தனை விஷயங்களையும் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பும் நம்பிக்கையும் இந்த வாழ்க்கையில் என்றுமே உன்னை பலப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் உண்மையான அன்பு நம்மை தேடி வரும் பொழுது அதனை நாம் உதாசீனமும் செய்ய வேண்டாம். நாளை இப்படி ஒரு அன்பை இழந்து விட்டோமே என்று சொல்லி கலங்க வேண்டிய ஒரு நிலை நமக்கு வந்துவிடும். அப்படி ஒரு நிலை ஏற்படாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாமும் நல்லதற்காகவே நடக்கிறது என்பதனை உணர்ந்து எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுப்பதற்காகவே வருகின்றது என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரத்தை என்றும் என்றென்றும் என் பிள்ளை காண வேண்டிய நேரம். எல்லாம் சரியாகிவிடும் என்ற ஒற்றை வார்த்தை ஒருவரின் ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும் அல்லவா? அதைத்தான் நானும் சொல்கின்றேன். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காதே. நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் எண்ணி சந்தோஷப்படு. இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.